இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரின் அழைப்பை உணர்கின்ற நாளாக அமைய ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீ என்னை பின்பற்றி வா. ஆண்டவருடைய இந்த அழைப்பின் குரலொலி எங்கள் காதுகளிலே ஒலித்து கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். ஆண்டவருடைய அன்பிற்குள் வாழவும், ஆண்டவருடைய பராமரிப்பிற்குள் வாழவும், ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்று அவரோடு அவரிலே வாழவும் நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆண்டவரை நாங்கள் வழி செல்லவும், ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் நடக்கவும் நாங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் நான் ஒரு கிறிஸ்தவனாக, நான் ஒரு கிறிஸ்தவளாக, கிறிஸ்துவனுடைய பெயரை தாங்கி வாழும் அன்பு உள்ளங்களாக நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த அழைப்பை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது, இந்த அழைப்பை பற்றி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சிந்தித்து இவருடைய அழைப்போடு நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் மேன்மை மிக்கவர்களாக நாங்கள் வாழ ஆசைப்படுகின்றோம். ஆகவேதான் ஆண்டவருடைய அழைப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைத்திருக்கின்றது. நாங்கள் ஆண்டவரோடு வாழ்ந்து, ஆண்டவரை பற்றி பிடித்து, அவருடைய பாதையிலே நடந்து, இறை வார்த்தையோடும் செப வாழ்வோடும் ஆன்மீக வாழ்வோடும் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக, இறைவனோடு வாழ்பவர்களாக, இறைவனை பின்பற்றி செல்பவர்களாக நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இறைவன் மிகவும் மிகவும் நல்லவர், எங்களோடு வாழ்பவர், எங்களை விட்டு பிரியாதவர், எங்களை தம்மோடு இணைத்து பயணிப்பவர். ஆகவேதான் ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து கொண்டு நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை பின்பற்றி வாழவும், எங்களோடு வாழ்பவர்களையும் இறைவனோடு சேர்த்து அவரோடு அவரிலே நாங்கள் தோழமை கொண்டு வாழ இறைவனோடு நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மரி மூலமாக இறை அழைப்பின் பிள்ளைகளாக வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.